ஹலோ. ஓம் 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 சொல்லுங்க. ஓ நான் வீட்டை தான் நிக்கிறேன். நீங்களே எப்ப பயணம்? ஆ வாரக்கிழமை வலிக்கிறீங்களே. ஆ நீங்கள் உங்களோட விட்ட வராம போயிட்டு பாத்தீங்களே. ஆ வாரீங்களே. ஆ அப்ப சரி, நான் இன்றைக்கு இப்ப சமைக்கட்டுமே. நான் மத்தியானம் சரியான மழை இஞ்சோ வெள்ளம் மழையும் சம்பந்தமே இல்லாம இந்த பனி பெய்யுற நாட்கள்ல எங்கட மாசி மாசத்துல மழை பெஞ்சு ஒன்று இருக்குது. ஓ என்ன மழை தெரியுமா? நீங்க ஊர்ல நிக்கிறீர்கள். ஆ உங்களுக்கு வேணாம் வேணாம்னு போயிருக்குமே என்ன. சரி நான் அப்ப சமைக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு என்னென்ன சமைக்கட்டும்? மச்சானுக்கு என்ன மச்சானுக்கு என்ன விருப்பம்னு உங்களுக்கு தானே தெரியும். சொல்லுங்க என்னென்ன சமைக்கட்டும்னு சொல்லி. ஆ டயட்ல இருக்கிறீங்களோ? அச்சோ அது பரவாயில்ல, ஒரு நாள் சாப்பிடணும், அங்க டயட் இல்லாம ஒண்ணும் கெட்டு போகாது. நான் சமைக்கிறேன். ஓ சமைக்கிறேன், நீங்க இப்ப வாங்க சரியோ? ஓ சரி சரி தங்கச்சி, ஓகே ஓகே. என்ன நான் வைக்கிறேனோ. ம் டயட்ல இருக்கணுமா? சின்ராசு வா, உங்களோட சித்தப்பன் வாரா, நான் சமைக்கணும் வா, எல்லாம் வாங்கி கொண்டு வா போய்.
என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்கண்ணே.
என்னடா கொப்பியும் மேனே கொண்டு வந்து இருக்கிறாய்?
இது அவ சாமான் இப்ப வாரின மாட்டா அவ்வளவு சாமான்.
ஆஹ் உங்க உங்களோட அப்பன்ட்ட கொடுப்பாங்க பரம்பரைக்கே வேட்டு வைக்கிறான். உனக்கும் வேலையாகிற, உனக்கும் சப்பருக்கும் அதுதான் வேலை.
அப்ப என்னென்ன வாங்க
அங்க அவே கவலை வேணா சமைக்கிறா தம்பி. நான் சொல்றது எழுது, அப்பன்ட்ட போய் காசை வாங்கும் முதல்ல நான் சொல்றதை செய்.
சொல்லுங்கண்ணே.
ரெண்டு பேர் தான் வருவினம். அவைக்கு ஒரு ஒரு கிலோ சம்பா அரிசி காணும். எங்கட வீட்டெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கிலோ சம்பா அரிசி போடு. ரைட். அங்கால வந்து ஒரு ரெண்டு கிலோ கோழி இறைச்சி, அவ்வளவும் தான்.
ம்
ரெண்டு கிலோ கோழி இறைச்சி, கத்தரிக்காய் விற்கிற விலைக்கு சரி பரவாயில்ல. ஒரு கால் கிலோ கத்தரிக்காயை போடுங்க. வெள்ளைக்கறி ஒன்று வைப்போம், பால் கறி ஒன்று. மற்றது கேரட் ஒன்று வாங்கிட்டு வா, சலட் ஒன்று செய்வோம். அப்போ கேரட் ஒரு நூறு கிராம் போடு. வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் விட்ட கிடக்குது, இங்கே மரங்கள் கிடக்கு தோட்டங்கள்ல, அதெல்லாம் ஆய தேவையில்லை, வாங்க வாங்க தேவையில்லை. மற்றது இஞ்சி இல்லாமடா என்னடா நூறு கிராம் முந்நூறு ரூபாடா.
சரி.
ஐயோ என்ன சரி ஒரு ஐம்பது கிராம் இருபத்தஞ்சு கிராம் போட மாட்டியே.
என்னண்ணே அவ்வளோ கஞ்ச விஷயம் இருக்கு.
ஆனா இருபத்தஞ்சு கிராம் போடு காணும், சும்மா சமைக்கிறது போட்டா சரி இஞ்சி.
சரி
ஆஹ் சரி அப்ப சரியா சம்பா அரிசி கோழி இறைச்சி ரெண்டு கிலோ, இஞ்சி ஒரு ஐம்பது இருபத்தி இருபத்தஞ்சு கிராம் போடுறியே இஞ்சி ஒரு பரவாயில்ல போடு போடுவோம் பெரிய இது.
என்ன இவ்வளோ கஞ்ச விஷயம் இருக்கு. சரி சரி சரி.
இஞ்சி ஒரு இருபத்தஞ்சு கிராம், கத்தரிக்காய் ஒரு கா கிலோ போடு. சரி இவ்வளத்தை மூடி போய் வாங்கிட்டு வா கொஞ்சம், நான் உள்ளே வைக்கிறேன். இந்த சித்தப்பாவும் சித்தியும் மாறினமா அது வீடெல்லாம் கிளீன் பண்ணணும் கிடக்குற கிட்டே பார் சரியா.
என்ன வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துறியா?
ம் அந்த பிஸ்கெட் வாங்கிட்டு வரையில நீ எலும்பும் எலும்பு முதல்ல நீ போய் வலிக்குது.
வந்ததுக்கு அந்த கடை பிஸ்கெட் என்ன? ம் இல்லை என்ன நீ
உனக்கு சித்தப்பா போன் கொண்டாருன்னு சொன்னவர் இல்லையோடா, உனக்கு தந்துட்டாரா?
ஆ அங்க கொண்டு வரல இல்லை கொண்டு வர பாப்போம். அதை கொண்டு வந்து தந்துட்டு தான் இருக்கு மிச்ச வேலை.
சரி எலும்பு எலும்பு, நான் எங்களுக்கு என்ன சரி போவோம் பா.
இதுதான் ஒரு வருஷமா சொல்லி கொண்டிருக்கிறேன். பாப்போம்.
என்ன நீ போயிட்டு போ.
சரிங்க நான் போறேன். என்ன ஓ
படுத்தா படுக்க சுத்த தெரியாது அதுகளுக்கு நேயலுக்கு. இந்த நான் தான் எல்லாம் செய்யும். நான் இல்லைண்டா எல்லா காலத்துல என்னதான் செய்ய போதோ எனக்கு கண்டா தெரியல. இந்த வீடு வழி ஆட்கள் வந்து என்ன நினைக்கல், வீடு வாசல் கிடக்கிற கிட்டே பார்த்து சி செம்மறி கூட்டங்கள் வெச்சிட்டியாச்சும் மடிச்சு வைக்கலாம் தானே. எல்லாத்துக்கும் இது நான் தான் தேவை. அவைக்கு கொப்பருக்கும் அப்படித்தான், பிள்ளைகளுக்கும் அப்படித்தான். என்ன செய்யறது?
அம்மா அம்மா இந்த சித்தி அடிக்கிறான்.
என்ன நீனு கடைக்கு போயிலையாடா குச்சாங்கு கொஞ்சம் கொண்டு வை நடுங்கப்பா.
இந்த சித்தி அடிச்சு சொல்லுங்க என்ன?
பெரிய பெரிய கடைக்கு
நீ இன்னும் கடைக்கு போயிடா. ஹலோ, ஓம் தங்கச்சி சொல்லுங்க. என்ன சொல்லிட்டீர்கள்? அப்ப நீங்க வரையிலையோ? இதுதான் நீங்கள் போன முறை முதத்தானே செஞ்ச நீங்கள் வந்து நின்று கொண்டு நாங்கள் வாரன் வாரன் செஞ்ச பிள்ளைகள் முத்தங்கத்தை கூட்டி கொண்டிக்க தண்ணியை தெளிச்சு கொண்டிக்க நீங்கள் வராம தானே போய் மாத்த நீங்கள் அதே மாதிரி இந்த முறை செஞ்சிட்டீங்களா? சம்பவம் என்ன தங்கச்சி? நீங்கள் முதலே சொல்லி இருக்கலாம் தானே. நாங்கள் இங்க எவ்வளவு செலவழிச்சிருந்தோம் தெரியுமா உங்களுக்கு? அவர் வேண்ட சித்தப்பாக்கு தான் குடல் கறி விருப்பம் நாங்க ஆட்டு குடல் வாங்கி கறி வச்சு அங்கால அப்படியே கோ கோழி இறைச்சிட்டு உங்களுக்கு தான் ஆடு சாப்பிட மாட்டீங்களே நீங்கள், உங்களுக்கு கோழி இறைச்சிட்டு இங்க நான் டேவல் செய்ய வலிக்கிட்டுட்டேன், குழம்பு வச்சுட்டுட்டேன், அங்கால அவருக்கு ஆட்டு ஃப்ரை பண்ணி இருக்கிறேன், அங்கால பீஃப்ல சோ மட்டன்ல இது பீஃப்ல இது ஒவ்வொன்றத்தை செஞ்சு வச்சிருக்கிறேன். நீங்கள் வேற விட்டுட்டீங்க தெரியுமே. இங்க இந்த அவர் அந்த ஐயாட கடையில நல்ல குடல் இருந்த குடல் இருந்த குடல் இருந்தது. நாங்க வாங்கி கறி எல்லாம் வச்சு முட்டை அவிச்சு கோழி பொரிச்சு அதுக்கு வர இவன் எனக்கு செய்ய தெரியாத ஒன்றை சொன்னானாடாப்பா. என்ன சித்தப்பாக்கு விருப்பமாமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னடா ஆஹ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யுங்கம்மா சித்தப்பாக்கு விருப்பம்னு சொல்ல எனக்கு செய்யவும் தெரியாது. நான் பிறகு இவன் இந்த யூடியூப் யூடியூப்ல போட்டு காட்ட அதை பார்த்து இல்ல செஞ்ச நான். ஓ நீங்கள் என்ன இப்படி சொல்லி போட்டீங்களா என்ன நீங்க டயட்ல இருக்கீங்க சொல்லி நான் ஒண்ணு எல்லாம் கண்ட்ரோலா வச்சு வச்சு இல்ல நான் செஞ்சேன். நான் இட்டு மாடு உனக்கு இப்ப சொல்லி கொண்டிருக்கிற மூதேவி காய்ச்சல் நினைக்கிறேன். சரி போடாங்களே போடாங்களே சிஜி பிள்ளை காட்டி கொண்டிருக்கிறேன். வாயை பொத்து கொண்டு அடிச்சு போட சின்றா சும்மையா வாயை பொத்து.
போய் சொன்னாங்க.
ஓ ஹலோ ஹலோ, அது மாறி இங்க மியூட்டா மத்து பட்டுட்டுங்கோ. ஓ அப்ப நாங்கள் இவ்வளத்தை செஞ்சு வைக்க நீங்கள் என்ன இந்த வேலை செஞ்சிட்டீர்கள்? சரி சரி விடுங்க, நீங்கள் ஒவ்வொரு முறை தானே செய்யற நீங்கள். நான் பார்த்துக்கு பிஞ்சல பக்கத்து அயல் சனங்களுக்கு கொடுத்து விடுறேன் சாப்பாடு. அநியாயமா கொட்டக்கூடாதானே அரிசி விற்கிற விலைக்கு. ஓ நான் அஞ்சு கிலோல அரிசியும் போட்டு உம் ஓ சரி தங்கச்சி நான் வேலை இருக்கு இப்ப நான் வைக்கிறேன் அந்த சாப்பாடெல்லாம் கொண்டு போய் நான் அதெல்லாம் போட்டது போட்ட நடக்குது. நான் அயல் சனத்தை கொடுக்குறேன் என்ன பாய். ஓகேயா கொண்டா காசை கொண்டா காசை கொண்டா மூவாயிரம் ரூபாய் காசு கொண்டா. எவ்வளவு கொப்பரை வந்தவர் கொப்பரை எவ்வளவு வந்தவர்?
வேண்டாம்.
ஓ உனக்கு ரெண்டு கிலோ இறைச்சிக்கும் சம்பாரிச்சுக்கும் அப்புறம் மூவாயிரம் வந்தவர். அந்த அளவுக்கு அஞ்சு பிசினாரேடா. கொண்டு காசு கொண்ட காசு கொண்டு பேசுக்கவை அது வேற இல்லையா பிளான் கேன்சல். அப்ப இந்த வேலையை நான் பார்க்க போறேன். நீ போய் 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 போய்
ஏன் எப்படி உருட்டுனீங்க?
அவைக்கு இங்க நான் அவன் அவ எங்களுக்கு கொண்டு வந்து கொட்டுற சீத்துவங்கள் அவைக்கு நாங்கள் என்ன சிஷன் சிஷி பை மட்டன் சுக்கா சிக்கன் சுக்கா அது இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் போடுறேன் அவைக்கு.
அதானே.
போடா சும்மா அது கிடக்குது. அவன் இப்போதைக்கு போயிருப்பினாம் வீடு பேசாம சொண்டைக்கு யாரும் அவன் சொந்தக்காரர் விட்ட வர சொன்னவையா அங்க போப்பேமா போட்டு விடு நாங்க பாப்போம். நான் நான் நீ போய் பேசாம மூவாயிரம் ரூபாயில ரெண்டாயிரத்தை வச்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் ஐநூறு ரூபாய்க்கு அரை கிலோ கோழி அரை கிலோ வரந்தாடா அரை கிலோ உருளைக்கிழங்கு போட்டு வைப்போம். அரை கிலோ கோழி இறைச்சியும் ஒரு அரிசி விட்டு கிடக்குது. நான் சொத்த பச்சை அரிசியை போடுறேன். சம்பாரிசி தேவையில்லை, சம்பாரிசி கூடாது. நீ போய் வாங்கிட்டு போ. அரை கிலோ இறைச்சி ரெண்டாயிரம் ரூபாய் பர்சுக்கு வைக்கிறேன் கொண்டு ரெண்டாயிரம் ரூபாய் பர்சுக்கு இல்லையான்னு சொன்னா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு எங்க கொப்பர் கொப்பருங்களா கொப்பருங்க.
அப்புறம் கடைக்கு போயிட்டு இங்க போயிட்டு.
ம் அப்புறம் என்ன போவேன்.
தேங்காய்க்கு வந்து சோதனை விற்கிற விலைகள் என்ன இது காணும். இன்றைக்கு ரெண்டு நாளே கறி காணும். இந்த தேங்காய் மிக்சியில் அடிச்சு அடிச்சு பாலை என்ன இவை திருப்பி அடிக்கணும். ஹலோ, ஓ தங்கச்சி சொல்லுங்க. என்ன ரெண்டு மணி நேரத்துலையோ? ஆ இல்லை இல்லை, சரி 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 சரி. ஐயோடே சின்ரா சிஞ்ச வாடா என்ற கடவுளே. ஐயோ சின்ரா சிஞ்ச வாடா, துளை வணிஞ்ச வா, இங்க வா செம்மாரி உன்னாதான் இல்ல, இங்க வா. அடே இங்க வாடா துளை வாணிஞ்ச வாடா.
என்ன என்ன சின்ன என்ன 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 என்ன
ஐயோ உண்ட சித்தி போன் பண்ணிட்டாளடா.
என்ன
ரெண்டு நாங்க கஷ்டப்பட்டு எல்லாம் சமைச்சாங்களா, தங்களுக்கு டயட்டும் பரவாயில்ல ஒண்ணும் பரவாயில்ல, தாங்க அங்க போற மழைக்கு பிளான் கேன்சல் ஆயிட்டாம். நாங்க ஐயோ அமைச்சாலும் உங்களோட விட்ட வாரப்பட்டு சொல்லிட்டாளடா.
இப்ப சரியா கதை? நீங்க நீங்க உங்க நீங்க அப்பவே சொன்னீங்க.
ஏ அடே நான் வர சும்மா சிக்கனு குக்கனு மட்டும் தானே சொன்னாடா. நீ என்னது என்னது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் குடல் கறியை சொல்லுங்கம்மான்றதுல நீ வேற சொல்லி தந்த நீ.
என்ன நீங்க தானே, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இப்ப இங்கேடா போற நான் மூவாயிரம் ரூபாய பார்த்து இப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கு வெட்டு வச்சுட்டாளடா.
என்ன தெரியும் என்ன தெரியாது.
ஐயோ கடவுளே, அது லோன் கட்ட வச்சிருந்த காசு தானே என்னோட இருக்குடா.
நீங்க தான் கொஞ்சம் உருட்டி கொண்டு வந்தீங்க, என்னன்னு தெரியாது.
சின்ன நீ பேசாம அந்த காசை தாரன் மானம் கட்டு போயிருமுடா. இந்த பரம்பரையை விட்டு இழுத்துட்டு ஓடுறோம்.
நீங்க வேற அப்படியே
ஓமடா நீ பேசாம இந்த காசை கொண்டு போய் வார காசு எடுத்துட்டு வர.
என்ன நீங்க எப்படி சொல்லி விட்டீங்கன்னு சரி பத்தாயிரம் ரூபாய்க்கு வேட்டு வச்சு விட்டாங்க அப்படின்னு. என்ன செய்ய போறீங்க?
ஐயோ எனக்கு தெரியாது. இந்த இதுக்குள்ள எல்லாம் காசுல இருந்து எல்லாமே இதுக்குள்ள கிடக்கு சரியோ.
அவ்வளவு நேரம் காசு வந்து அரிசியில
நீ போயிட்டு கோழி அதே மாதிரி ரெண்டு கிலோவா ரெண்டு கிலோ ஒரு கிலோ காணும், ஒரு கிலோ கோழியை வாங்கு. அவன் படத்துல கோழி சாப்பிடவா. இந்த பக்கத்துல அந்த கடையில ஆட்டுறது விற்கிறவல்லோ அவைட்ட ஒரு பங்கை வாங்கிட்டு வா காணும். மற்ற ஒரு கொஞ்சம் குடல் இது இருந்தா வாங்கிட்டு வாடா. ஒரு ஒரு அந்த ஐயாட்ட கேளு, அவன்கிட்ட அந்த கடையில இருக்கிறாரு கொஞ்சம் குடல் குடல்னாலும் மிச்சம் பண்ணாலும் நாய்க்குட்டிக்கு போறேன்னு சொல்லி அது வாங்கி கொண்டு வாடா.
எங்க அந்த
டே போடா நீ போடா, நான் போய் நான் எல்லாம் சமைக்கிறப்போ அரிசி வாங்கி கொண்டு தந்துட்டு மற்ற போய் ஓடு போ நீ போ நீ போ. ஐயோ இது என்ன தேவையில்ல. ஆமா நான் பெரிய சமையலுக்கு ஹெல்ப் கூப்பிடணும். ரெண்டு மணி நேரத்துல வேற வாழலாமே. ஓ மாலா அப்படியே இருக்க பக்க வாரியோடைய பவல் இவன்னாரு எங்கட அவற்ற தம்பின்ற மனசியாக்கள் இந்த சாப்பாடு விருந்துக்கு வரணுமா சமைக்கணும் மாட்டி ரெண்டு மணி நேரம் என்ன கையும் மூடுதுல காலும் மூடுதுல நிறைய வேலையோட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாரியே. ஓ செல்ல கொஞ்சம் வா என்ன இந்த அதுல நிக்கிற நீ ஓடி வாடி அக்காட்ட வாடி செல்லம். அடே அவள் மாலா வாராள் நீ போடா. ஏ நான் நிக்கிற போடா போ போ போ. வந்ததும் அப்படி தம்பிதான் தந்ததும் அப்படி எல்லாம் அப்படிதான் போடா. இவன் நின்ன போடா.
நீங்க வாங்க வாங்கிட்டு வந்தாச்சு வாங்கடே வேமா வேமா வாங்க. என்ன எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
வாங்கிட்டியே ஐயா. ஐயா கொஞ்சம் என்ன இல்லையடா நான் சொல்ல மாட்டேன்.
என்ன ஒரே அடியே சொல்லி நான் போகல.
அவன் செல்லமேட்ட ஒரு அரை லிட்டர் அந்த காசு அடே ஒரு அடே உங்களோட சித்தப்பன் தானடா வாரான், எந்த சித்தப்பனடா வாரான். ஒரு அரை அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொண்டு வாடா. எல்லாம் வாங்கிட்டியோடா. எவ்வளோடா தம்பி முடிஞ்சது?
எல்லாம் சேர்த்து ஏதோ ஆறாயிரத்தி அந்த பில்லு அதுக்குள்ள கிடக்கு பாருங்களேன்.
இந்த கடவுளே ஆறாயிரம் ரூபாயோட போச்சு. எட்டுட்டா லோன் உங்களோட கொப்பர் இடத்துல லோனு கட்ட வச்சுட்ட காசுடா.
நான் என்ன செய்யறது
சரி இந்த மாதிரி நேரம் போது நான் போய் சமைக்கிறேன்.
எனக்கு தெரியாது. நான் என்ன செய்யறது?
நீ வேற அரை அரை லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வா கொஞ்சம். ஒரு லிட்டர் அரை லிட்டர் காணாதோடா. சரி இருக்கிறது மாதிரி நீ ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வா கொஞ்சம் போடா செல்லம்.
எவ்வளவு எடுத்துட்டு போறது.
செம்மர் எத்தனை நாள் கடைக்கு போறேன், ஏன் கொள்ளுற என்ன போட்டு என்ன போட்டு ஏன்னடா கொள்ளுற? நீங்களாம் வீட்டுல இருக்க வீட்டோட வெளியில போங்கடா. அதுகளை வந்து நிக்கிறேன் நானே இந்த ஆறாயிரம் ரூபாய் போயிட்டு நிக்கிறேன். போ மூதேவியா போ, அரை லிட்டர் என்ன விலை தெரியாது உனக்கு, ஓடு குட்டாங்கு.
போற போற
பானைக்கு உள்ள வச்சு காணு காணுமாவே ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்காரனே கொஞ்சம் மத்தல சாப்பிடுறவே.
அம்மா அவன் வரையிலையே அவன் அவன் சித்தியாக்கள் அங்க ஹாஸ்பிட்டல்ல அவன் தாய்க்கிற வருத்தமா போயிட்டு அவன் என்ன செய்யறது?
என்னடா அது என்னடா சொல்ற?
ஓ அவன் என்ன செய்யறது
அடேண்டு ஏழாயிரம் ரூபா காசடா, லோன் கட்ட வச்சிருந்த காசடா. ஐயோ இப்ப சமைச்சது இல்லாம என்னடா செய்யறது? நான் வேற பல பல அவளத்தை சமைச்சு கொட்டிட்டேனேடா. ஐயோ இந்த வெளிநாட்டுக்காரரை நம்பி விருந்து வைக்க வலிக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கு. ஏழாயிரம் ரூபா லோன் வச்சாங்க, லோன் கட்ட வச்சிருந்த காசடா.
உங்களுக்கு தேவை உங்களுக்கு
அட போடா நீ போடா, உன்னால வேண்டாம் இல்ல.
என்ன
ஐயோ இவங்க அவங்க கொப்பரை கிட்ட போடைக்கு பாரு கிள்ளிக்கிற மாதிரி. யோ இந்த வாயா வழியா வாயா, உங்க சொந்தக்காரன் இனிமே எங்க வீட்டு பக்கம் வரக்கூடாது. மாற மாறன்னு ஏமாத்தி ஏழாயிரம் ரூபாய் காசை புடுங்கிட்டாங்கடாப்பா. இனி ஒரு சொந்தக்காரன் வரக்கூடாது என் வீட்டு பக்கம். உங்களோட சொந்தக்காரன் ஒருத்தர். என் ஏழாயிரம் ரூபாய் காசு போச்சு. ஐயோ.